ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பொதுவாக தங்க நகைகளை நாம் கனவில் காண்பது நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. ஆனா நீங்க உங்க கனவுல தரையில கிடக்கக்கூடிய தங்க நகைகளை பார்த்தா பண இழப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு என சொல்லப்படுகிறது. நிதி நெருக்கடியையும் இது ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட கனவுகளை நீங்கள் கண்டால் எதிர்காலத்துல பணத்தை செலவிடும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. கனவில் தரையில் கிடக்கக்கூடிய நகைகளை நீங்க பார்க்கும் பொழுது தேவையில்லாத இடங்கள்ல பணத்தை செலவிடுவது அதிகரிக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. நீங்க தங்க நகைகளை வாங்குவது போல கனவில் கண்டால் அது ஒரு நல்ல அறிகுறியாக சொல்லப்படுகிறது. இது விரைவில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் மிக வேகமாக முன்னேறப் போகிறீர்கள் என்பதையும் குறிக்கிறது. வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறீர்கள் என்பதையும் குறிக்கிறது. தங்க நகைகளை நீங்க அணிந்திருப்பது போல கனவில் கண்டால் இது உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சொல்வதாக இருக்கிறது என சொல்லப்படுகிறது. உங்களுக்கோ உங்கள் வீட்டிலோ யாருக்காவது உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்பட போகிறது என்பதையும் குறிக்கிறது. நீங்க உங்க கனவுல மோதிரத்தை கண்டா அது மிக நீண்ட காலமாக உங்களுக்கு நடைபெறாமல் இருந்த நல்ல விஷயங்கள் நடைபெற போகிறது என்பதை குறிக்கிறது. தங்க நகைகள் தரையில கொட்டி கிடப்பது போல நீங்க கனவில் கண்டால் அதிக அளவு செலவுகள் உங்களுக்கு வரப்போகிறது என்பதை குறிக்கிறது.